பதிமூணாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவி வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. வாஷிங் மிஷினும் கொடுத்துட்றாங்க, உங்களுக்கு ஸ்டெபிளைசரும் கொடுத்துட்றாங்க. டூ ட்ரிபிள் நைன்ல இருந்து பதினேழு இன்ச்சு டிவி வந்து கொடுக்குறாங்க. நீங்க டிவி வாங்குறீங்கன்னா மூணு வருஷம் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க, எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்றது என்னன்னா பொருளையே உங்களுக்கு மாத்தி கொடுத்துருவாங்க ஏதாவது பிரச்சனை அப்படின்னா. வந்து இங்க பாருங்க, ஜிப்ரானிக்லயும் வந்து உங்களுக்கு சப்வூஃபர் ஸ்பீக்கர் வச்சிருக்காங்க, ஹோம் தியேட்டர்ஸும் வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க. எல்ஜின்னு போட்டுட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த டிவி மட்டும் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு நீங்க வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா எல்ஜியில இருக்கிற எல்லா ஐட்டமும் எல்லா பேர்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி மூணு இருக்கு, ஐம்பதுக்கு இருக்கு, ஐம்பத்தஞ்சுக்கு இருக்கு, அறுபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் மேல ஆஃபர் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா போதுங்க, இந்த ஹோம் தியேட்டர் அப்படியே தூக்கிட்டு போயிட்டே இருக்கு. இவ்வளவு சின்ன ஆண்ட்ராய்டு மொபைல் பாத்தீங்கன்னா வந்து இப்ப இருக்க காலத்துல பத்தாயிரம் ரூபாய் வித்துட்டு இருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய் இல்லாம ஒரு நல்ல மொபைல் வாங்க முடியாது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா வந்து நீங்க பதிமூணாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவி வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இது கூட பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷினும் கொடுத்துட்றாங்க. நல்லா துணி துவைக்கிற மாதிரி வாஷிங் மிஷினும் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இது கூட வந்து உங்களுக்கு ஸ்டெபிளைசரும் கொடுத்துட்றாங்க. இது மூணுமே சேர்த்து வெறும் பதிமூணாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர்ல சிவானந்த காலனியில தான் இந்த ஷாப் இருக்குங்க. ஷாப் கிடையாது, இது வந்து ஃபேக்டரி அவுட்லெட்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து இங்க வந்து வச்சிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு இன்ச்ல இருந்து கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு இன்ச் வரைக்கும் இங்க டிவி வந்து வச்சிருக்காங்க. டைரக்டா உங்க வீட்டுக்கே வந்து அசம்பிளும் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இங்க பாத்துட்டு இருக்கீங்க, எல்லா டிவியும் இங்க வச்சிருக்காங்க. இங்க பாருங்க. ஸோ அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி, இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து எல்ஜியில் இருக்கிற எல்லா பேனல்ஸு அதுக்கான செட்டு எல்லாமே உள்ள வந்து அசம்பிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேர் மட்டும்தான் வேற. இதுல எல்ஜின்னு போட்டுட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த டிவி மட்டும் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு நீங்க வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா எல்ஜியில இருக்கிற எல்லா ஐட்டமும் எல்லா பேர்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டை நான் வீடியோ கடைசியில வந்து சொல்றேன். சரிங்களா? ஸோ இந்த ஆஃபர் வந்து செமையா இருக்குது இல்ல. நம்ம கோயம்புத்தூர்ல இந்த ஷாப் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சுங்க. ஹைவான்ற இந்த பிராண்ட்ல இருந்து இந்த ஷாப் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் சிவானந்த காலனி, கரூர் வைசியா பேங்க் ஒட்னாப் கட்டில கொஞ்சம் முன்னாடி இருந்தீங்கன்னா நம்மளுடைய ஷாப் பாத்தீங்கன்னா வந்து இருக்குங்க. ஹைவான்ற பிராண்ட்ல வந்து வெளியில போர்டு வந்து வச்சிருப்பாங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல மேப் லொகேஷன் கொடுத்துருக்கேன். நீங்க வெஹிக்கிள்ல வர மாதிரி இருந்தா மேப் போட்டு கூட டேரக்டா வந்து வாங்கிக்கலாம். இல்ல வெளியூர்ல இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. டிஸ்பிளேல நம்பரை கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. நாற்பத்தி மூணு இருக்கு, ஐம்பதுக்கு இருக்கு, ஐம்பத்தஞ்சுக்கு இருக்கு, அறுபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் மேல ஆஃபர் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. சரிங்களா? இங்க இருந்து தான் நிறைய டிவி ஷாப்புக்கு பார்த்தீங்கன்னா வந்து டிவி எல்லாம் அமுச்சு விட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து ஸ்டாக் வச்சிருக்காங்க. இவங்களுடைய ஃபேக்டரி பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர் பைபாஸ்ல வந்து வச்சிருக்காங்க. ஸோ அங்க நம்ம இன்னைக்கு நம்ம போக போறது கிடையாது. பட் ஃபேக்டரி வந்து அங்க இருந்து தான் எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்றாங்க. இது இவங்களுடைய பிராண்ட்லேயே வந்து ரீட்டைல் அவுட்லுட்டாக வந்து இங்கே ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்காக தான் உங்களுக்கு காமிக்கணுன்றக்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ட்டி த்ரீ இன்ச் டிவி வந்து வச்சிருக்காங்க. இதுவுமே ஸ்மார்ட் அண்ட் ஆண்ட்ராய்டு இருக்கக்கூடிய டிவி தான். சரிங்களா? ஸோ ஃபார்ட்டி த்ரீ டிவிக்கு பார்த்தீங்கன்னா வந்து சேம் ஆஃபர் கொடுக்குறாங்க. அதாவது ஃபார்ட்டி த்ரீ இன்ச் டிவி வந்து வாங்கிக்கலாம், வாஷிங் மிஷின் வந்து வாங்கிக்கலாம், அது கூட பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்டெபிளைசர் வாங்கிக்கலாம். இது மூணுமே சேர்த்து பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா தான் கம்மி. இதெல்லாம் நீங்கள் ஒரு காம்போவாக நீங்கள் வெளியில் வந்து கண்டிப்பாக வாங்க முடியாது இந்த ரேட்டுக்கு. குறைஞ்சது ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபா வரும். அதேமாதிரி முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி எடுத்துட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு பதினேழாயிரம் ரூபாய்ச்சும் வரும். நீங்கள் இந்த காம்போவை வாங்கும்போது உங்களுக்கு நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ணலாம். அதுதான் இங்கே இந்த இங்கே கொடுக்கக்கூடிய ஆஃபரு. இப்போ பேச்சுலர்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா வீடு ஒரு ரூமில் வந்து ஒரு டிவியை மாட்டணும் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி எடுத்துக்காங்க. அவங்க துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷினும் கொடுத்துட்றாங்க. டிவி ஏதாவது இடி மின்னல் விழுவுது அப்படின்னா சேஃபாக இருக்கணுன்றக்காக ஸ்டெப்லைசரும் கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஸ்டெப்லைசரும் உங்களுக்கு பிராண்டட் தான் கொடுக்குறாங்க. அதுக்கும் வந்து வாரண்டி கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஸோ ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது இன்ச்சு டிவியுமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஐம்பது இன்ச்சு டிவிக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரேட்டிங் நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி சேம் இதே ஆஃபர் வந்து அதுக்கும் கொடுத்துட்றாங்க. வாஷிங் மிஷின், ஸ்டெப்லைசர், ஐம்பது இன்ச்சு ஸ்மார்ட் டிவி வந்து உங்களுக்கு ஆண்ட்ராய்டில் கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஸோ இதுலேயே உங்களுக்கு வேரியண்ட்டும் வச்சுருப்பாங்க. நீங்கள் அது வந்து இவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டுக்கங்க. இப்போ ஒரு டிவி இருக்குது, இப்போ முப்பத்தி ரெண்டு இருக்குது, நாற்பத்தி மூணு இருக்குது, ஐம்பது இருக்குது அப்படின்னாலும் அதில் வேரியண்ட் வச்சுருப்பாங்க. ஸ்டோரேஜுக்கு தகுந்த மாதிரி, இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு தகுந்த மாதிரி வேரியண்ட்டும் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்காங்க. ஸோ இப்போ இந்த ஐம்பது இன்ச் இந்த காம்போவோட நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? செம்மையான ஆஃபருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? அதே மாதிரி ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சு டிவிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. எவ்வளோன்றீங்க? இந்த காம்போ, அதாவது இந்த வாஷிங் மிஷின், ஸ்டெபிளைசர், இந்த டிவியோட சேர்த்தே பார்த்தீங்கன்னா வந்து வெறும் முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து இந்த காம்போவோட நீங்கள் தூக்கிட்டு ஓடிடலாம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு டெலிவரி இருக்குன்றதை நம்ம சொன்னோம். டிவி வந்து உடஞ்சாலும் வாரண்டி அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்றதா இவங்க வந்து சொன்னாங்க. அப்படின்றப்போ அந்த டிவி இப்போ நம்ம வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னா ஸோ உடைக்கிறதுக்கு ஒன்றும் வாங்கிட்டு போகிறது இல்லை. சரிங்களா? இப்போ ஒரு கண்ணாடி வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்னா அது சேஃபாக கொண்டு போய் அழகாக வீட்டில் மாட்டிடுறோம். இப்போ கண்ணாடி இருக்கிற இடத்துல வந்து நம்ம ஏதோ கடப்பாறையை கொண்டு போய் இடிக்க போகிறது கிடையாது. அப்படின்றப்போ நம்ம எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது பத்திரமா தான். தங்கம் இருக்குது அப்படின்னா தங்கத்தை போட்டு திருவ போகிறது கிடையாது. சரிங்களா? அந்தந்த பொருளை அந்தந்த மாதிரி தான் நம்ம சேஃபாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்படின்றப்போ டிவியை வந்து யாரும் உடைக்க போகிறது கிடையாது. சப்போஸ் அப்படி வந்து வீட்டில் உங்கள் கிட்ஸ் யாராச்சும் உடைச்சிட்டாங்க அப்படின்னாலும் இவங்க சைடு வந்து சர்வீஸ் சப்போர்ட் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. இது இல்லாமல் நீங்கள் டிவி வாங்குறீங்கன்னா மூணு வருஷம் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. இதோட உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு. எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்றது என்னன்னா பொருளையே உங்களுக்கு மாத்தி கொடுத்துருவாங்க ஏதாவது பிரச்சனை அப்படின்னா. ஸோ அந்த சப்போர்ட் இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இது இல்லாமல் வந்து இவர் தான் வந்து கிங்கே. இங்கே பாருங்க, அறுபத்தி அஞ்சு இன்ச்சு டிவி எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கு பாருங்க. நீங்கள் வீட்டில் வந்து ஒரு டிவி பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு படம் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பத்து படம் பார்ப்பீங்க ஒரு நாளைக்கு. வீட்டு ரூம் விட்டு வெளியே வர மாட்டீங்க. நல்லா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிளாரிட்டி நீங்கள் அந்த படத்துக்குள்ளேயே போயிருவீங்க.
அந்த அளவுக்கு அந்த பிக்சர் கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. டால்பி அட்மாஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டும் இதில் வந்து இருக்குங்க. சரிங்களா? நம்ம இப்போ டிவி வாங்குறோம், ஒரு ஸ்பீக்கர் எக்ஸ்ட்ரா வந்து இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுது அப்படின்னா இவங்க வந்து இங்கே பாருங்க, ஜிப்ரானிக்லேயும் வந்து உங்களுக்கு சப்வூஃபர் ஸ்பீக்கர் வச்சிருக்காங்க, ஹோம் தேட்டர்ஸும் வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க. வேணும்னாலும் இது வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வெறும் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா போதுங்க, இந்த ஹோம் தேட்டர் அப்படியே தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்கும் வாரண்டி எல்லாம் கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்கு, நல்ல வாரண்டி உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. சரிங்களா? இது இல்லாமல் ஜிப்ரானிக் நம்ம வந்து இங்கே வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, ஜிப்ரானிக் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வாரண்டியோட கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு சப்பு ஸ்பீக்கர் ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஐயாயிரத்தி நானூறு, அதுலேருந்து நூறுரூவா இவங்க கம்மியாக கொடுக்குறாங்க. என்னென்னா ஆன்லைன் நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா ஒரு சில ஸ்டாக் இருக்கும், இருக்காது, மூணு நாலு நாள் டிலே ஆகும். இவங்ககிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குன்றதுனால உடனே வந்து தூக்கிட்டு போயிடலாம். டிவியுமே பார்த்தீங்கன்னா வந்து எல்லா சைஸஸும் பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வர்றீங்க அப்படின்னா அழகாக தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாங்க. முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் இருந்து எண்பத்தஞ்சு இன்ச்சு டிவி வரைக்கும் இங்கே வந்து வச்சிருக்காங்க. நீங்கள் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டெமோஸ் வந்து போட்டு காமிப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து காம்பவுண்ட் இல்லாமல் நீங்கள் தனியாக டிவி வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை என்கிட்ட வந்து பட்ஜெட்டில் வந்து ஒரு சிசிடிவி கேமரா மாட்டுறதுக்கு அதை பார்க்கறதுக்கு டிவி வேணும் அப்படின்றீங்கன்னா அதில் இப்போ மூவிஸும் பார்த்துக்கலாம். ஜஸ்ட் நான் சொல்கிறேன், டூ ட்ரிபிள் நைன்ல இருந்து பதினேழு இன்ச்சு டிவி வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா வந்து நாலாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்குறாங்க. ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இதே வேரியன்ட் நிறைய இருக்குது. பட் இந்த வேரியன்ட் டிவி பார்த்தீங்கன்னா வந்து வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்படியே வந்துட்டோம்னா நாற்பது இன்ச் டிவி இங்கே வந்து வச்சிருக்காங்க. இது வந்து ஜஸ்ட் பதினோராயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஐம்பது இன்ச்சில் டிவி வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் பெரிய டிவி வேணும் அப்படின்னீங்கனாலும் ஸோ இந்த டிவி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வெறும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வச்சிருக்க டிவி பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து the king model sixty five inches பார்த்தீங்கன்னா வந்து வெறும் முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு டிவி கொடுத்துருக்காங்க. நம்ம செப்பரேட்டாக சொன்னது எல்லாமே பேஸ் மாடல், நம்ம காம்போல பார்த்தீங்கன்னா சொன்னது எல்லாமே கொஞ்சம் ஹையர் அண்ட் வந்து இன்க்ளூட் பண்ணி சொல்லியிருப்போம். ஸோ இதில் உங்களுக்கு எந்த டிவி வேணுனாலும் தாராளமாக வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துரு. இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூரில் சிவானந்த காலனியில் பார்த்தீங்கன்னா வந்து கரூர் வைசியா பேங்க்குக்கு ஒட்னாப்ல ஒரு ரோடு வரும். அதில் பார்த்தீங்கன்னா சத்யா மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்லேயே நம்மளுடைய ஹைவா இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா வந்து இருக்குங்க. ஸோ ஷாப்புன்னு திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது, இது வந்து ஃபேக்ட்ரின்னு தான் சொல்லணும். இங்கேருந்து தான் வந்து நிறைய இடத்துக்கு ஹோல்சேலாக சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் டேரெக்டாக ஹோல்சேல் டீலர்ட்டே வந்து நீங்கள் வந்து வாங்க போறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க. ஸோ என்னோட மீட் பண்ண வந்து உடனே Tamil Vlogger. By.